إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபை தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருக்குர்ஆனில் சூரத்து நஹல் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் மன் அமில அமலன், யார் நல்ல அமல்கள் செய்கிறாரோ, வஹுவ மூமின், அவர் ஈமான் கொண்ட நிலையில் யார் நல்லமல் செய்கிறாரோ, ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவரை நாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ வைப்போம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு ஆணோ பெண்ணோ யார் நல்லமல் செய்து ஈமான் கொண்ட நிலையில் அதை செய்கிறாரோ அவருக்கு நாங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைப்போம் அப்படிங்கிறான். அப்போ நாங்கள் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே வராமலுக்கு இல்லை, ஏதோ ஒரு வகையில் நமக்குள்ள பிரச்சனை இருக்கும். நம்ம எந்த லெவலில் இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு தொழிலாளராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, ஆணு பெண்ணு பெரியவன் சின்னவர் யாராக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் சில கஷ்டங்கள், பிரச்சனைகள், மன இறுக்கங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த உலகத்தில் மனுஷன் தேடி பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிச்சு நிற்கக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த நிம்மதி மட்டும்தான். இன்றைக்கு உலகத்தில் சூசைட் பண்ணக்கூடியவர்களுடைய விகிதாசாரத்தை WHO சொல்லும்போது பதினாலு செகண்டுக்கு ஒருத்தர் இந்த உலகத்தில் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்கங்கிறாங்க. அதே மாதிரி நாலு நிமிடத்துக்கு ஒருத்தர் சூசைட் அட்டம்ப்ட் ஆகி முயற்சி செஞ்சு தப்பிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை மனுஷனுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸ்லீப்பிங் டேப்லெட் எப்படி விநியோகிக்கப்படுதுங்கிறத வச்சு தான் மனிதர்களுடைய நிம்மதியற்ற ஒரு நிலையை இன்றைக்கு கணிக்கிறாங்க. இந்த உலகத்தில் மருத்துவ ரீதியாக அலைஞ்சு தெரியக்கூடிய மக்களிடத்தில் நிம்மதியை தேடி அலையக்கூடியவர்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதும் அவதானிக்கப்படுது. அப்போ இன்றைக்கு உலக வளர்ச்சி அதிகமாக அதிகமாக, நவீன தொழில்நுட்பம் அதிகமாக அதிகமாக, மனிதன் இயந்திரங்களோடு இயங்க இயங்க ஒரு பக்கத்தில் மனிதன் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஆயிட்டு தான் இருக்கிறான். அப்போ அந்த மனிதன் தேடக்கூடிய இந்த நிம்மதியை ஒவ்வொரு சாராரும் கூவி அழைக்கிறாங்க, எங்கள்கிட்ட இருக்குது, எங்கள்கிட்ட இருக்குது வாங்க அப்படிங்கிறாங்க. மடங்களை உருவாக்குறாங்க, தியானங்கள் செய்வோம்ங்கிறாங்க, தன்னியாசி ஆவோம்ங்கிறாங்க, மதுபானத்தை அருந்தலாம் அப்படிங்கிறாங்க, இசையை கேளுங்க அப்படிங்கிறாங்க, ஒதுங்குங்க அப்படிங்கிறாங்க, திருமணம் முடிக்காமல் இருங்கிறாங்க. எதுலேயுமே நிம்மதி இல்லாமல் தான் போகிறத நாங்கள் பார்க்கலாம். ஆனால் திருக்குர்ஆன் இந்த பதினாறாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூற்றி ஏழாவது வசனம் மட்டும், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யார் மூமினான நிலையில் ஆணோ பெண்ணோ நல்லமல் செய்கிறாரோ அவருக்கு நிம்மதியான வாழ்க்கையை நாம் தருவோம் அப்படி என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். ஆக இந்த நிம்மதியான வாழ்க்கை நம்மக்கிட்ட இருக்கணுமாக இருந்தால் முதலாவது அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ஒரு நிபந்தனை, நம்ம ஈமான் கொண்டிருக்கணும். இந்த ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் அம்புட்டு அம்சங்கள் அம் இருக்கிறத நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும், பிள்ளைகள் விஷயத்தில், குழந்தை வளர்ப்பு விஷயத்தில், தொழில் விஷயத்தில், சமுதாயத்தில், உலகத்தில். இன்றைக்கு காசாவில் யுத்தம் நடக்குது, அதை பார்த்தாலே நமக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நாட்டில் உள்ள பிரச்சனை, இன்றைக்கு நம்ம நாடுகளை விட்டு குடும்பங்களுக்காகத்தான் இங்கே ஓடி வந்திருக்கிறோம். நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக, நம்மளோட குடும்பத்துக்காக, நம்முடைய எதிர்காலத்துக்காக, நாளைக்கு நம்முடைய சமுதாயத்துக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும் என்று கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்ம ஸ்பரிசங்கள் இல்லை, ஃபோட்டோவில் மட்டும்தான் நம்ம மரணங்களை கூட சந்திக்கக்கூடியதாக இருக்குது. மனசு எவ்வளோ அழுது, மனசு எவ்வளோ வேதனைப்பட்டு போயிட்டு இருக்கும். கட்டின மனைவியை கூட தூரத்திலிருந்து வீடியோ காலில் பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே தள்ளி இருந்து நம்ம பார்க்கக்கூடிய புகைப்படங்களில் மட்டும் அன்பு செலுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம ஆகிட்டோம். அது கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகத்தான் இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வெளியில் வாரத்துக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் பார்த்தா, ஒன்று ஈமான் கொண்டிருக்கணும், இன்னொன்று நல்லமல் செஞ்சிருக்கிறோம். இந்த ஈமான் கொண்டிருக்கிற விஷயங்களை நாங்கள் எடுத்து பார்த்துட்டோம்டா அதில் ஆறு விஷயத்தை நாங்கள் ஈமான் கொள்கிறோம். அல்லாவை கொண்டு, மலக்குமார்களை கொண்டு, வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, மறுமை நாளை கொண்டு, விதியை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த ஆறு விஷயங்களையும் ஈமான் கொள்ளும்போது ஒரு மனிதன் ரொம்ப பெரிய ஒரு நிம்மதியை அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறானுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. சூரா அல் ஹதீத் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும். இந்த உலகத்திலேயும் உங்களை நடக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் இல்லா ஃபி கிதாபி மின் கபிலி அன் நப்ரஹா, உங்களை படைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எழுதிட்டோம் அந்த அப்படி என்று அல்லாஹ் தஆலா விதியை பற்றி சொல்கிறார். சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, ஒரு மரத்தில் இருக்கிற இலை கூட அல்லாஹ்வோட அறிவில் இல்லாமல் கீழே விழுறது இல்லைங்கிறான். சூரா அல் ஹூத் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நம்ம எடுத்துட்டோம்ங்கிறான். அப்போ விதியை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சூரா அல் ஹதீத் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லும்போது, லிகை லா தஅஸ வலா மா ஃபாத்தக்கும்.
உங்களுக்கு மிஸ் பண்ணி போனதில் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கிறதுக்குங்கிறார். இங்கே தான் அந்த முதல் விஷயமே நடக்குது. இந்த உலகத்தில் சூசைட் பண்ணக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் முஸ்லீம்கள் இல்லவே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு முஸ்லீம் சூசைட் பண்ணியிருப்பான், அவனை பார்த்தா போதையில் இருந்திருப்பான், அல்லது மனநோயாளியாக இருந்திருப்பான், அல்லது மார்க்க அறிவே இல்லாமல் இருந்திருப்பான். இந்த மூன்று கேட்டகரி இல்லாமல் ஒருத்தர் முஸ்லீமாக இருந்து சூசைட் பண்ணுறதே இல்லை. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த முஸ்லீம்கள் சூசைட்டுங்கிற எண்ணத்துக்குள்ளே வர மாட்டாங்க. உலகம் படைக்கப்பட்ட ஆரம்ப காலம் தொட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்களுக்கு சோதனை வந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சூரா முஹம்மது முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வல நப்லுவன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸாபிரின். உங்களை யார் தியாகி யார் பொறுமையாளி என்று காணும் வரைக்கும் உங்களை சோதிச்சுக்கிட்டே இருப்போங்கிறான். சூரத்துல் பக்கரா நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது வல நப்லுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ ஸமராத். பசியால, பட்டணியால, பயத்தால சோதனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். விளைச்சல் சேதம், உயிர் சேதம், பொருளாதார சேதம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி என்று தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ மூமின்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சோதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நியூஸ் எடுத்து பார்த்தா உலகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் முஸ்லீம்கள் கூண்டோடு அழிக்கப்பட்டிருப்பாங்க, குண்டு வைக்கப்பட்டிருப்பாங்க, தடுக்கப்பட்டிருப்பாங்க, அடிக்கப்பட்டிருப்பாங்க. இந்தியாவில் இறைச்சி கொண்டு போனதுக்கு ஒருத்தர் அடித்து கொள்றாங்க. பேரை வச்சுக்கிட்டே ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் பார்க்கலாம், சோதனை வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் எங்கேயாவது ஒரு முஸ்லீம் சூசைட் பண்ணிக்கிறானா, இதுக்காக வேண்டி அழிஞ்சு போறானா? பர்மாவில் முஸ்லீம்ங்கிறதுக்காகத்தானே உயிரோடு கொளுத்தினாங்க. இஸ்லாத்தை விட்டுறண்டா விட்டுருவாங்களே, விடலையே. இந்த ப இந்த பலஸ்தீனில் வந்து கொல்லப்படுறாங்களே, நாங்கள் இங்கிருந்து போகிறோம்டா வரவேற்று எல்லா நாடுகளும் கூப்பிடுதே வாங்க அப்படின்ட்டு போக மாட்டாங்களே. நாங்கள் எங்கிருந்து தான் வாழ்வோம், அல்லாஹ் எழுதின ரிசுக்கு கிடைக்கும் வரைக்கும் இருப்போங்கிறாங்களே. அதைத்தானே இந்த முஸ்லீம்களை நாங்கள் பார்க்குறோம். ஆக ஈமான் என்கிற ஒன்று கலாக்கதிரை நம்புது. அந்த கலாக்கதிரில் உள்ள ஒரே ஒரு விஷயம் அல்லாட எழுத்து, அல்லாட நாட்டம், அல்லாஹ் எழுதினது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம முக்காவாசி நிம்மதி அடைஞ்சிடறோம். அது அல்லாஹ் தாலா சொல்லும்போது சூரா அல் ஹதீத் இருபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லலாம், லிகைலா தஅஸ வலா மா ஃபாத்தக்கும், உங்களுக்கு மிஸ் பண்ணி போனதில் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கிறதுக்காக. என்ன நடந்தாலும் நாங்கள் அந்த விஷயத்தில் வந்து நின்றுறோம். அல்லாஹ்வோட ஏற்பாடு, அல்லாஹ்வோட நாட்டம், அல்லாஹ் இப்படித்தான் எழுதியிருக்கிறான் அப்படி என்று நினைக்கும் போதே நம்ம அதிலிருந்து அப்படியே கரைஞ்சு போகிறோம் பாருங்க. இந்த ஒரு விஷயம் நம்முடைய நிம்மதியை தருது. அப்போ பாருங்க, அல்லாஹ் தாலா பதினாறாவது அத்தியாயத்தின் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் சொல்றான, நிம்மதிக்கு என்ன செய்யணும், ஈமான் கொண்டிருக்கணுங்கிறான். அந்த ஈமான்ல கலாக்கதிர் இருக்குது. அடுத்து இந்த ஈமான் இதை இதை வந்து சொல்றது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிரச்சனைகளை தவிர்ந்து கொள்வதற்கான வழிகள். அதில் இஸ்லாம் சொல்லக்கூடிய முதல் வழி, பெஸ்ட் வழி, ஃபெஸ்ட் வழி கலாக்கதிரை நம்புறதான். என்ன நடந்தாலும் ஒரே வார்த்தையில நம்ம சொல்லிடுறோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏற்பாடு, அல்லாஹ் நாடி, அல்லாஹ் எழுதினது நடந்திருக்குது, அல்லாஹ்வோட நாட்டத்தில் எல்லாமே இல்லை, ஹலாஸ் முடிஞ்சு போச்சு. ஆனால் இரண்டாவது விஷயம், அதில் இன்னொரு வலிச்சிருக்குது. அது சூரத்துல் பக்கராவினுடைய இருநூத்தி பதினாறாவது வசனம் சொல்லி காட்டுது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும், சில விஷயத்தை நீங்க வெறுப்பீங்க, அது நல்லதுக்காக இருக்கும்.
வஅஸா அன் துஹிப்பு ஷைஇன் வஹுவ ஷர்ருன் லக்கும். நீங்க சில விஷயத்தை விரும்புவீங்க, அது கெட்டதுக்காக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ்க்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாதுங்கிறான் அல்லாஹ். எது நடக்குது அது நமக்கு சில நேரம் வெறுப்பா இருக்கு. நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ மிஸ் ஆயிட்டே, ஐயோ இப்படி நடந்துச்சே. அல்லாஹ் என்ன சொல்றான், வஹுவ ஷர்ருன் லக்கும், அது உங்களுக்கு கெட்டது, அல்லாஹ் தரல, அவ்வளவுதான். நாம ஆசைப்படுறோம், அல்லாஹ் அது தரமாட்டேங்கிறான். அல்லாஹ் அடிப்படையில இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் ரொம்ப கருணை உள்ளவன். கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். நமக்கு ஒன்று தரலாட்டி அது நல்லதுக்கு தாங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு சாதாரணமாக உள்ள ஒரு சின்ன ஒரு சைக்காலஜி, ஒரு குழந்தைக்கு தாய் அடிப்பா, அந்த குழந்தை அம்மாண்டு தான் அழுது. அடிக்கிறது உண்மை தான், ஆனால் அந்த உம்மாவை தான் அந்த பிள்ளை தேடுது. குழந்தைக்கு கூட அந்த அறிவு இருக்குது. நம்மளுக்கு சோதனைகள் வரும்போது அல்லாஹ் தான் சோதிக்கிறான், அதில் ஏதோ ஒரு நலவு வச்சு சோதிக்கிறான். அல்லாஹ் இதில் உள்ள நலவைத்தான். இதை கேட்கறது தான் நம்மளுடைய கடமை. என்ன செஞ்சாலும் அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். சோதிக்கிறதும் அல்லாஹ் தான், பிரச்சனையை தரதும் அல்லாஹ் தான். நம்ம எங்கே போகணும்? அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். அப்போ சஹாபாக்கள் எல்லாம் சோதிக்கப்பட்டாங்க, பாலைவனத்தில் தூக்கி போடப்பட்டாங்க, கல்லை கட்டிட்டு இருந்தாங்க, சித்திரவதை செய்யப்பட்டாங்க, கொதிக்கிற எண்ணெயில் தூக்கி வீசப்பட்டாங்க, இரண்டாக கிழிக்கப்பட்ட யாசிர் அலி அல்லாஹ், அடிவகத்தில் கொல்லப்பட்ட சுமையார் அலி அல்லாஹ் தாலான், வசதியாக இருந்து கவனுக்கு கூட வழி இல்லாத முஸ்அப் பின் உமைர் அலி அல்லாஹ் தஆலா, சுடு நெருப்பில் தலைகளாக கொல்ல கொழுவப்பட்ட ஹப்பாப் பின் அரத்து அலி அல்லாஹ் தஆலா, இதெல்லாம் எதை வச்சு சோதிக்கிறாங்க? அல்லாஹ் தான் சோதிக்கிறான். ஆனால் அல்லாஹ் தான் உதவி செய்யணும். அல்லாஹ் ஏதோ நலவு வச்சுக்கிறான். நாம என்ன செய்யறோம்? ஹதீதுகளை கேட்கும்போது சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்கும்போது நம்ம ஒரே வார்த்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு எப்படி சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறோம். இதே விஷயத்தை நம்ம விஷயத்துல மட்டும் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? நமக்கு கஷ்டம் வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கு கூலி கிடைக்கும், இதுக்கு மறுமையில பரிசு கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா? அதைத்தான் சூரத்துல் பக்கராவினுடைய இருநூத்தி பதினாறாவது வசனம் சொல்லி காட்டுது. வஅஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். நீங்க சில விஷயத்தை வெறுப்பீங்க, அது உங்களுக்கு நல்லதா இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ்க்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாங்கிறான். இந்த விஷயத்துல நீங்க பாருங்க, சூரத்துல் கஹ்ஃப்ல அறுபத்தி அஞ்சாவது வசனத்திலிருந்து ஒரு சம்பவத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சந்திச்சு கொண்டது. ஒரு கப்பலை பயணம் போறாங்க, அந்த கப்பலை ஓட்டையை போட்டுட்டு இறங்குறாங்க ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, எதுக்கு ஓட்டையை போட்டீங்க, அவ்வளவு பேரும் அழிய போறாங்களே. அதுக்கு ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை அனுப்பினான். உரீது அன் ஐபஹா, ஓட்டையை போட்டதே கப்பலை காப்பாத்துறதுங்கிறாங்க. எப்படி மூளை போ தோத்து போகுதே, ஓட்டையை போட்டா எல்லாரும் மூழ்கணுமே. ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஓட்டையை போட்டதே உரீது அன் ஐபஹா, கப்பலை காப்பாத்துறதான். மின் வராஇ மலிக்குன் யஅகுது குல்ல சஃபினத்தின் கஸபா. ஒரு மன்னன் நாளை படையெடுத்து இந்த இடத்துக்கு வர போறான், இந்த இருக்கிற துறைமுகத்தில் உள்ள எல்லா கப்பலையும் திருட போறான். இந்த கப்பல் திருடப்படக்கூடாதுன்னா ஓட்ட கப்பலா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். வாழ்க்கையில நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நமக்கு வேற ஒரு பெரிய பிரச்சனை இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான், அவ்வளவுதாங்க. பிள்ளைக்கு பேசி வச்ச மாப்பிள்ளை, நல்ல மாப்பிள்ளை, யாரோ ஏதோ சொல்லி வசவம்பு சொல்லி கெடுத்துட்டாங்க, நல்ல வாழ்க்கை மிஸ் ஆயிடுச்சு, என் புள்ள வாழ்க்கை இப்படியா போச்சே. இல்லை, அல்லாஹ் உங்களை காப்பாத்திருக்கிறான். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு ஏதோ பிரச்சனை வர்றதுக்கு இருந்திருக்கலாம்.
அல்லாஹ் உன்னை காப்பாத்திருக்கிறான். எது நடந்தாலும் ஒரே விஷயத்தை நம்ம தலையில் எடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், உன்னுடைய முடிவு தானே, ஏத்துக்கிறேன் யா அல்லாஹ், நீ எழுதின தானே, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப எல்லாமே ஒரு நலவுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த சூரத்துல் பக்கராவினுடைய இருநூத்தி பதினாறாவது வசனம் நமக்கு சொல்லி தருது. மூணாவது விஷயத்தை பாருங்க, எப்படி நமக்கு நிம்மதியை இஸ்லாமிய மார்க்கம் தருதுன்றதை பாருங்க. மூணாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, எந்த ஒரு மூமினுக்கு, முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய எந்த நோய், வலா வஸபி வலா ஹஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதா ஹத்தா ஷௌகத்தன் யுஷாகுஹா, ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய நோய், கஷ்டம், துன்பம், துயரம், மனவேதனை, மன அழுத்தம், வலா ஹம் வலா ஹுஸ்ன் கவலை, வலா அதா நோவு, ஹத்தா ஷௌகத்தன் யுஷாகுஹா ஒரு முள்ளு தைச்சாலும் இல்ல கஃபர் அல்லாஹ் ஹத்தாயாஹு, அவருடைய பாவங்கள் அதனால உதிராமலுக்கு இல்லைங்கிறாங்க. நம்ம இன்னொரு ஹதீஸ்ல வருது, நன்மை எழுதப்படுது, பாவம் அழியுது. நமக்கு வலி வருது, வேதனை வருது, கஷ்டம் வருது, மனசு நொந்து போகுது. ஒரே விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும், இது அல்லாஹ்வோட எழுத்து. ரெண்டாவது விஷயம் புரிஞ்சு கொள்ளணும், இதுல ஏதோ நலவு இருக்குது. மூணாவது விஷயம் புரிஞ்சு கொள்ளணும், இதுக்கு நமக்கு அல்லாஹ் கூலி தான். அல்ஹம்துலில்லாஹ். வேற என்னங்க, இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் இந்த ஒரு சிந்தனை இருக்கிறதுனாலதான் நம்ம சிரிச்சுக்கிட்டே சாவுறோம். இன்னைக்கு காசாவுல அந்த குழந்தைகள் எல்லாம் கொல்லப்படுறாங்க, கவலை தான். ஆனா ஒரே ஒரு விஷயம் நமக்கு திருப்தி ஆகுது, அல்ஹம்துலில்லாஹ், சொர்க்கத்துக்கு புதைக்கப்படுறாங்க, சொர்க்கத்துக்காக அவங்க விதைக்கப்படுறாங்க, அவ்வளவுதான். சொர்க்கத்துல முளைச்சிருவாங்க, அவங்க மறுமையில் அதை பெற்றுக்கொள்வாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் ஈமானோடு அந்த கஷ்டத்தை தாங்கும் எங்களுடைய மூமின்கள் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற போறாங்க, பரிசு வாங்க போறாங்க, அவ்வளவுதாங்க. இதுக்கு கூலி இருக்குது, இதுக்கு அல்லாஹ் தஆலா பாவங்களை அழிக்கிறான், அல்லாஹ் தஆலா இதுக்கு கூலியை தாரான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க என்ன செய்யறோம், அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தது. ஆக ஒரு கவலை வரும்போது இந்த மூன்றாவது அடிப்படையில சிந்திக்கும் போது இன்னும் நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எதுவா இருந்தாலும் எல்லாம் உன்னுடைய உன்னுடைய ஏற்பாடு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கும், இதுல ஒரு ஹைர் இருக்குதா, ஏத்துக்கிறேன் யா அல்லாஹ், முடிஞ்சு போகுது. நாலாவது விஷயத்தை அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க. நாலாவது விஷயம் சூரத்து நிசாவினுடைய நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அந்த வசனத்தில் செல்லக்கூடிய சம்பவத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்தில் நல்லவர், உண்மையானவர், வாய் பேச்சில் பொய் சொல்லாதவர், நேர்மையானவர் என்ற பேரை எப்போவே அல்லாஹ் தஆலா வாங்க வச்சுட்டான். அவரை நம்பலாம், அவர் சொன்னா சரியா இருக்கும், எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அப்படி இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபி என்று சொன்னபோது இந்த யூத சமுதாயம் அவர்கிட்ட வந்து சொல்லிச்சு, நீங்க நபி என்று நாங்க நம்பணுமா இருந்தா எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி அப்படியே மேல போய் வெறும்போது குர்ஆனை கையில கொண்டு வந்து காட்டுங்க, நம்புறோங்கிறாங்க. இந்த விஷயத்தை செய்யறது ஒன்றும் அல்லாஹ்வுக்கு சிரமம் கிடையாது. சந்திரனை ரெண்டா பிளந்து காட்டின அல்லாஹ்வுக்கு மிஅராஜ் பயணம் எடுத்து நிரூபிச்சு காட்டின அல்லாஹ்வுக்கு இந்த ஒரு சின்ன காரியத்தை செய்ய முடியாமலுக்கு இல்லை. அல்லாஹ் தாலா அந்த இடத்தில் அவருடைய மனது பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு அழுத்தம் கொடுக்க, அந்த மனசுக்கு ஒத்தனம் கொடுக்க அல்லாஹ் தாலா நாலாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்தை இறக்குறான் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனைப்படுறாங்க. எதுக்கு வேதனைப்படுறாங்கண்டா, இந்த சமுதாயம் என்ன இன்னுமே நம்பாம இருக்குதே, இதுக்குள்ள எனக்கிட்ட ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க அல்லாஹ் அப்படின்னு அழும்போதுதான் இந்த வசனம் இறங்குது. அல்லாஹ் தாலா சொல்றான், நபியே உம்மிடம் மேலிருந்து குர்ஆன் தான் கொண்டு வர சொன்னாங்க. ஃபக்கத் சஅலு மூசா அக்பர மின் தாலிக். மூசா நபி கிட்ட இதை விட பெருசா கேட்டாங்க நபியே, மூசா நபி கிட்ட இதை விட பெருசா கேட்டாங்க. ஃபகாலு அரினல்லாஹ ஜஹரத்தன், அல்லாஹ் கொண்டு வந்து காட்ட சொன்னாங்க முஹம்மதேங்கிறான் அல்லாஹ் தஆலா. சுப்ஹானல்லாஹ், நம்ம பிரச்சனைக்கு மேல பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துச்சு, இதை பாரு, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறான் அல்லாஹ். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காசா நியூஸ் பார்க்கும்போது ஒண்ணுமில்லாம ஆகுதா இல்லையா? அந்த நியூஸை பார்க்கும்போது என்னடா இது அப்படிங்கிறோம். நம்ம புள்ள படிக்கல, அதுக்கு சீட்டு கிடைக்கல, அதுக்கு மார்க்ஸ் கிடைக்கல அப்படிங்கும்போது பள்ளிக்கூடமே இல்லாத ஒரு சமுதாயம் பாருங்க, ஸ்கூலே இடிஞ்சு தகர்ந்து போயிருக்குது. அதோட ஒப்பிட்டு பார்க்கல நம்ம எவ்வளவு மேல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சிறுசுபடுத்த வேண்டும், அப்பதான் தாங்க முடியும். அந்த சிறுசுபடுத்துறது பக்கத்தில் ஒரு பெருசு கொண்டு வந்து வைக்கணும். அந்த பெருசு தான் நாலாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனம். அல்லாஹ் தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வசனத்தை இறக்குறான். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத்து பொருட்களை பங்கு வைக்கிறாங்க. அதை வாங்கிட்டு போறவன் இடையில சொல்லிட்டு போறான், அவருக்கு வசதியான ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுக்குறாரு, நீதி இல்லாம நடக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு போறான். அதை கேட்டிருந்த சஹாபி அவர் சட்டையை பிடிச்சி, இதை முகமது நபி கிட்ட நான் கண்டிப்பா சொல்லுவேன்னு வந்து, யார சொல்லலாம் இப்போ வாங்கிட்டு போறோம் இப்படி சொல்லிட்டு போறாங்கிறாங்க. அவன் ஒரு முனாஃபிக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்தது, மனது கஷ்டப்பட்டது, துடிபுடுத்து போனார்கள். அந்த சஹாபி அந்த ஹதீதை அறிவிக்கும் போது சொன்னாரு, ஐயோ நான் சொல்லாம விட்டிருக்கலாமே, இந்த மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுறாரே, நான் சொல்லாம விட்டிருக்க இருந்துச்சே அப்படின்னு அவர் வேதனைப்படுறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வேதனை எப்படி தணித்தார்கள், அந்த கஷ்டத்தை எப்படி குறைத்தார்கள், அதுதான் இந்த நாலாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனம் கற்றுக் கொடுத்த பாடம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சுதாகரித்துக் கொண்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள், ரஹிம் அல்லாஹு அலா மூசா, மூசா நபிக்கு அல்லாஹ் அருள் செய்யணும். அது ஊதிய அக்ஸர மின் ஹாதா, மூசா நபி இதை விட சோதிக்கப்பட்டாங்க. நம்மகிட்ட இவன் மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போனான். மூசா நபி கிட்ட எல்லாம் சேர்ந்து யுத்தத்துக்கு வாரோன்னு போய் இடத்துல எதிரியை பார்த்ததுக்கு அப்புறம் இது அந்த ஒரு ரப்புக்கு வக்காத்திலா, நீ ஒன்று அல்லாவும் போய் போராடி எங்களுக்கு எல்லாண்டு விட்டுட்டாங்களே. ஆனா நம்ம தோழர்கள் அப்படி இல்லை, யார சொல்லலாம் பின்னாடி நில்லுங்க, வரக்கூடிய அம்புகள் எங்களை தாக்கட்டும், நீங்க மரணிக்க கூடாது.
ஹிஜ்ரத்து போகும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓடோடி முன்னுக்கு போவாங்க, மரம் பின்னாடி வருவாங்க, முன்னுக்கு போவாங்க. முகமது நபி நில்லுப்பா, ஒண்ணு முன்னாடி வா இல்லாட்டி பின்னாடி வா, ஏன் இப்படி மாறுற? இல்ல. அப்பதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், மலைகளும் புட்களும் புதர்களும் முன்னால் இருக்கும்போது எங்கே எதிரிகள் அங்கிருந்து உங்களுக்கு அம்பறிந்து விடுவார்களோ என்று நான் நினைக்கும் போது முன்னால் வந்து நிற்கிறேன், அதை என் மார்பை தொலைக்கட்டும் யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எதுவுமே நடந்து விடக்கூடாது. அதை தாண்டி போகும்போது பின்னால் வந்து நிற்கிறேன், எங்கே பின்னால் இருந்து விட்டு விடுவார்களோ அது என் முதுகை தொலைக்கட்டு யா ரசூலல்லாஹ், உங்களை எதுவும் செய்யக்கூடாது என்று தோன் அந்த தோழர்களோடு இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அவரை எப்படியெல்லாம் கைவிட்டாங்க, நமக்கெல்லாம் இது ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க. ஆக பிரச்சனைகளிலிருந்து நம்முடைய மனதை தளர்த்தி கொள்வதற்கு அடுத்த ஒரு வழியை இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லி தருதுன்னா, நம்மளை விடவும் பெரிய பிரச்சனை வெளியில இருக்குதுன்னு நினைக்கும் போது நம்ம சின்னதாகிறோம். நல்ல செருப்பு வாங்க கிடைக்கலையேங்கிறது எது வரைக்கும் இருக்குன்னு தெரியுமா? காலே இல்லாதவன் ஒரு தரம் காணும் வரைக்கும் தான் இருக்கும். அது வரைக்கும் நமக்கு செருப்புல ஆசை இருக்கும். ஆக பிரச்சனைகள் நம்மளை விட பெருசு வெளியில இருக்குது என்று நினைக்கும் போது ஸ்ட்ரெஸ் குறைந்து போகிறது. அப்ப இதுவெல்லாம் ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த பதினாறாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல சொல்லும் போது, மன் அமில சாலிஹன் மின் ذكرٍ أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبةங்கிறானே. ஈமான் கொண்டு நல்ல அமல் செஞ்சா நான் நிம்மதியான வாழ்க்கையை தருவாங்கிறானே. ஈமான்ல இவ்வளவு நிம்மதி இருக்குதுங்க, ஈமான்ல அவ்வளவு நிம்மதி இருக்குது. அல்லாஹ் தஆலா அதுல அவ்வளவு பரக்கத்தை வச்சிருக்கிறான் பாருங்க. அடுத்தது என்ன? நல்லமல். இந்த நல்லமல்ல அவ்வளவு பெரிய நிம்மதி இருக்கிறது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப்ங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வை நினைவு கூறுவதில், அதாவது தொழுவதில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதா இல்லையாங்கிறான். அப்ப அமல் செய்வதில் ஒரு நிம்மதி இருக்கிறது. தொழுகை என்பது கண்டிப்பாக நமக்கு ஒரு நிம்மதியை தருது. ஏன் தெரியுமா? இன்றைக்கு உலகத்துல ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவனுக்கு டாக்டர்மார் கொடுக்கக்கூடிய தீர்வு என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் போயிருப்பீங்க டாக்டர், ப்ரெஷர் கூடினா ப்ரெஷர் மாத்திரையை விட வீட்டில் ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சிருந்தா தான் தானாக ப்ரெஷர் குறைஞ்சிரும். ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் ஒதுக்கி அதை பார்த்துட்டே அந்த மீன் ஓடுறது, அதை பார்த்துட்டே இருந்தால் ப்ரெஷர் ஓவர் லோ ஆயிடும். கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய உலகத்தில் உள்ள பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் டாக்டர்மார் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? ஃபிஷ் ஹேண்டிங், தூண்டில் போடுங்க. ஏதாவது ஒரு குளத்துல போய் தூண்டில் போடுங்க. அவனுக்கு மீன் தேவையில்லைங்க, அவனுக்கு கண்டெய்னர் கணக்கில் உணவு இருக்கும். ஆனால் அவனுடைய ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் என்றால் அவன் ஒரு இடத்துல தூண்டில் போடணும். ஏன்னா அந்த கொஞ்ச நேரம் அவனுடைய மைண்டு கன்வெர்ட் ஆகுது. அந்த தூண்டில பார்த்துட்டு இருக்கிறான், மீன் இழுக்குதாங்கிறான். மீன் இழுத்தோன்னு அதை பிடிச்சி திரும்ப அதே ஆற்றுல விட்டுட்டு அடுத்த மீனை பிடிக்கிறான். இது இன்றைக்கு உலகத்துல நடக்கிறது. இதையெல்லாம் விட மெஞ்சி அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் வசனம் சொல்லுது, இந்த தொழுகையில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதுங்கிறான். தொழுகை என்ன செய்யுது? ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் நம்ம என்ன பிஸியா இருந்தாலும், வீட்டுல மையத்து இருக்குது, அசருக்கு தான் அடக்கிறண்டாலும் ஜும்மாக்கு வந்து ஆகும்.
எஷாவுக்கு தான் மையத்தை அடக்கிறதாலும் மகரிப் தொலைத்தான் வேணும். என்ன பிரச்சனையா இருந்தாலும், ஜனாசா இருந்தாலும் சரி, திருமணம் என்றாலும் சரி, இறந்தாலும் சரி, பிறந்தாலும் சரி, நம்ம தொழுதே ஆகணும். அந்த தொழுகையில நம்ம எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கட்டி சுஜூது செய்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒன்று ஓதிக்கிட்டு இருக்கிறோம், மைண்டு கன்வெர்ட் ஆகும். துவாக்கள் கேட்டுட்டு இருக்கிறோம், அத்தஹியாத்து ஓதுறோம், நபி மீது ஸலவாத்து சொல்றோம், நம்முடைய மைண்டை கன்வெர்ட் பண்றோம். ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் எப்படி நாம ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிஸியா இருந்தாலும் தொழுகிறோம். அந்த தொழுகை நல்லமல், அந்த நல்லமல் நமக்கு நிம்மதியை தரும். ஆக மனசுக்கு ரிலாக்ஸ் வேணுமா, நல்லமல் செய்வோம். ஆகப்பெரிய நிம்மதி தர்மத்தில் கிடைக்கும். நாம தின்றதை விட நாம கொடுத்துட்டு ஒரு ஏழை சாப்பிட்றாங்கும் போது வரக்கூடிய சுகமும் இன்பமும் எல்லா சுகத்தை விட பெருசாக தான் இருக்கும். தர்மம் செய்வோம், நிம்மதியா இருக்கும். அமல்கள் செய்வோம், நிம்மதியா இருக்கும். அழுது தஹஜ்ஜத்தில் அல்லாவிடத்துல நம்ம பிரச்சனைகளை சொல்லி, பிள்ளைக்கு இப்படி பிரச்சனை, பொண்டாட்டிக்கு இப்படி பிரச்சனை, எதிரியால பிரச்சனை, ஊர்ல பிரச்சனை, இவ்வளவு கஷ்டம் யாரெல்லாம் அப்படின்னு ஒப்பு சொன்ன ஏதோ எல்லாத்தையும் தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம ஃப்ரீயான மாதிரி ஒரு ஃபீலிங். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டேன், நான் நல்லா அழுதுட்டேன், சுஜூதுல நான் தேம்பி தேம்பி அழுதுட்டேன், அல்லாஹ் கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டேன், அல்ஹம்துலில்லாஹ், மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். அப்ப நல்லமல் செய்வது, அதுல உபரியான வணக்கங்களாக இருந்தாலும் சரி, ஃபர்லான வணக்கங்களாக இருந்தாலும் சரி, மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு ராஹத்து கண்டிப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வான்.